வணக்கம், ஹலோ, நான் உங்கள் வி. இன்றைக்கி எங்கே போயிட்டுருக்கோன்னா மினி ஊட்டிக்கு தாங்க போயிட்டுருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். Dharmapuri இலிருந்து சுமார் இருபது கிலோமீட்டர் தொலைவில் பசுமையான மலைகளும் இதமான காலநிலையும் கொண்டு திகழும் Vathalmalai தாங்க மினி ஊட்டி என்று செல்ல பெயருடன் அழைக்கின்றார்கள். சுமார் மூணாயிரம் அடி உயரத்தில் அமைந்துள்ள Vathalmalai அடர்ந்த காடுகள் மற்றும் மூலிகை செடியை கொண்டுள்ளது. இங்கே நிலவும் குளிர்ச்சியான காலநிலை கோடை வெப்பத்தில் தப்பிக்க விரும்புவோருக்கு ஒரு வர பிரசாதமாக அமைகிறது. மேலும் பயணத்தை த்ரில்லிங் அட்வென்ச்சராக்க இருபத்தி நான்கு கொண்டை ஊசி வளைவுகள் உள்ளது. போதும் மக்களே, இதுக்கு மேலே நம்மளுடைய பாஷை நம்மளுடைய நார்மல் லாங்குவேஜை ஆரம்பிச்சிருவோம். என்னங்க வாங்க மினி ஊட்டிக்கு போகலாங்க. ஆமாங்க மக்களே, வாங்க மினி ஊட்டிக்கு தான் போகலாம். நாங்கள் ஒரு நாலு பேர் வண்டி நாலு பேர் போயிருந்தோம். நாலு பேர் எங்கன்னா கரெக்டாக நாங்கள் பெங்களூர்லேருந்து காலையில் ஒரு ஆறு மணிக்கு மேலே கிளம்பி போயிருந்தோம். வாங்க இது போகிற வழியில் என்னென்ன நம்ம கூட வந்த ஆளுங்க என்னென்ன பண்ணாங்க, என்னென்ன குரங்கு சேட்டை பண்ணாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதை பார்த்துட்டு இருங்க. நம்ம ஆள் இப்போ வந்து ஒரு சாகசம் பண்ண போகிறாரு. அவர் என்னென்னு பாருங்கள். இப்போது அங்கே பாருங்கள் எப்படி எகுதி வச்சு ஃபுல்லாக அவர் யானை ஆடிட்டு வர மாதிரி ஃபுல்லாக ஆட்டிட்டு வரான் பாருங்க. ஸ்டார்டிங்கே பார்த்தீங்கன்னா அந்த ஃபால்ஸ் வந்துடும். அந்த ஃபால்ஸில் நாங்கள் போகும்போது பார்த்தீங்கன்னா தண்ணியெல்லாம் எதுவும் வரல. ஃபுல்லாக கீழே மட்டும் தண்ணி லைட்டு தண்ணி இருந்துச்சு. அதை வந்து நாங்கள் கீழெல்லாம் போய் ஃபுல்லாக பார்த்துட்டு வந்தோம். ஆனால் பார்த்தீங்கன்னா தண்ணியை வந்து இந்த மழை காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஃபால்ஸ் தண்ணி நல்லா குதிக்குதுன்னு சொல்கிறாங்க. நாங்கள் போகும்போது எதுவும் இல்லை. அங்கே போகும்போது பார்த்தா சின்ன சின்ன அங்கங்கே குளத்து குட்டி குட்டியாக மீன் மட்டும் இருந்துச்சுங்க. அதை நல்லா பார்த்துட்டு ஃபுல்லாக கீழே அடிவாரம் வரைக்கும் கொஞ்சம் ஓரளவுக்கு இறங்கி ஃபுல்லாக என்னென்ன இருக்குன்னு சொல்லி நல்லா பார்த்து சுற்றிட்டு வந்தாங்க. நாங்கள் அந்த ஃபால்ஸு கீழே போகும்போது நிறையா நாங்கள்லாம் சேர்ந்து ஒரு ஆட்டோலாம் போட்டோம். ஒரு இது மா கயிறு மாதிரி ஏதோ மேலெல்லாம் ஏரியாவில் கொஞ்சம் டான்ஸ் எல்லாம் போட்டிருக்கோம். அந்த வீடியோ நான் கடைசியில் லிங்க் பண்ணுறேன் வாய்ஸோட, கடைசியாக பாருங்கள்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் மேலே போக போக பார்த்தீங்கன்னா இது மாதிரி மிளகு இது மாதிரி பயிர் வகையாக தான் வச்சுருக்காங்க. ஒரு சிவன் கோயில் ஒன்று இருந்துச்சு. ஆனால் நாங்கள் போகும்போது க்ளோஸ் ஆகிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் அப்படியே அது இது போல சும்மா ஜஸ்ட்டு வெளியே வந்து கும்பிட்டு அப்படியே இன்னும் மேலே போகல நார்மலாக சதுப்பு நிலம் மாதிரி அங்கே பார்த்தீங்கன்னா சதுப்பு நிலம் மாதிரி ஃபுல்லாக தான் அங்கே இந்த கம்பு, சாமை, விறகு இது மாதிரி வகையான பயிராக பண்ணிகிட்டு இருந்தாங்க. இதுமாதிரி ரூம் ஃபெசிலிட்டி, தங்குறதுக்கான ஃபெசிலிட்டிலாம் அங்கே எதுவும் கிடையாது. அப்போ உங்கள் ஃபுட்டு சாப்பாடெல்லாம் பார்த்து நீங்களே எடுத்துகிட்டு போகிறது தான். போகிற வழியில் பார்த்தா சின்ன ஃபால்ஸு கீழே ஒரு சின்ன கடை, சின்னதாக ஒரு பொட்டி கடை மாதிரி இருக்குது. அங்கே சிக்கன் பக்கோடா இது மாதிரி சம்திங் ஏதோ ஃபுட்டெல்லாம் வச்சுருக்காங்க. மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா இது மாதிரி சோளம், கேழ்வரகு இது மாதிரி திணை வகைகள்லாம் நிறையா விற்றுட்ருக்காங்க. அங்கேயும் சாப்பிட்றதுக்கான இதுவும் கிடையாது. சாப்பிட்ற மாதிரி ஐட்டம் எல்லாம் சாப்பிட்ற ஐட்டமாக சின்ன பொட்டி கடை மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு தேவையானதெல்லாம் மொத்தம் இங்கேருந்து கீழே எடுத்துகிட்டு போயிடுங்க. தண்ணியிலேருந்து எல்லாமே மொத்தம் எடுத்துகிட்டு போயிடுங்க. ஓவராலாக இந்த மினி ஊட்டியை பற்றி சொல்லணும்னு பார்த்தோன்னா எதுவும் இல்லைங்க. பைக்கில் போகணும், நல்லா என்ஜாய் பண்ணணும், நல்லா இது பண்ணணும்னா போகலாங்க, அவ்வளோதாங்க. வேறு மேலே எதுவும் வேறு எதுவுமே கிடையாதுங்க. ஸ்டார்ட்டில் எண்ட் ரோடு பார்த்தா ஒரு எண்டில் க்ளோஸ் ஆகும். காலையில் பார்த்தா ஆறு மணிக்கு ஒரு பஸ்ஸு, பன்னெண்டு மணிக்கு ஒரு பஸ்ஸு, ஈவினிங் நாலு மணிக்கு ஒரு பஸ் போகுது. கவர்மெண்ட் சைட்லேருந்து ஒரு அந்த மூணு பஸ் போகுது. வேறு எதுவுமே மேலே கிடையாது. வேணும்னா போயிட்டுனா சும்மா ஜஸ்ட் சுற்றிட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு இயற்கையை ரசிச்சுட்டு வரலாம், அவ்வளோதான் இங்கே Vathalmalai யில். வேறு எதுவும் இல்லைங்க. நன்றி, வணக்கம். வேறு ஒரு வீடியோ மூலமாக உங்களை சந்திக்கலாம். அந்த வீடியோ கிளிப்பை சொன்ன இல்லைங்களா, அதை லாஸ்ட்டாக நினைக்கிறேன் பாருங்கள்.
பாரு, அவன் பாரு அப்படியே மேலே போறாங்க.
ஹலோ இருக்கடா.
நானும் அதை ட்ரை பண்ணிட்டா,
ஏன்னா வேணாம்,
நானும் ட்ரை பண்ணேன். சரி, நேரம் அப்படி பார்க்கலாம்.
அதுக்கெல்லாம் ஒரு தைரியம் வேணும்,
சொல்ல அடே, நான் யாரும் நேரப்பா அதான் எந்த சொல்ல வீடியோ
யோசிக்க கூடாது.
ஏறான்
சொல்ல.
யோசிச்சு முடிவு பண்ணி சரி சரின்னு போயிடணும்.
போடா.
எங்க அவன் காலை வச்சான்? எங்க பிடிக்கணுமா? டேய் தள்ளி விட்டுற போற வேற தள்ளுங்கன்னு. ஐயரா
இதெல்லாம் வீடியோ எடுத்து போடலாம். ஐயா, அவரே உட்கார கிடக்குது, அவரே
அவன் மிஞ்சிடா பழுக்குது இவன். இவன் அவனு மிஞ்சிடா பழுக்குது இவன்.
சரக்கு சரக்கு போச்சு. டேய், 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 டேய்.
டேய் சண்டை போட சண்டை போட சண்டை போடாதீங்க சண்டை போடாதீங்க சண்டை டேய், டேய், டேய்.
I will come, I will
சண்டை போடாதீங்களா?
I will come.
ஏய் நாய் எப்படி ஏறுறது மேல? அட பா, எல்லாம் மேல தான் பண்ணிருக்கா. வயிறு கடை மேல, வயிறு கடை மேல
ஓ நீ வீடியோ எடுத்தியா பேசுனியா?
எடுத்தேன் எடுத்தான், நீ ஏறு எடுத்தான்.
நான் ஏறுது
அப்படியே நின்னுங்குது மேலே ஏறு.
இதுக்கு மேல ஏறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அப்படியே ஏறிங்க அப்போ.
யாரு?
டேய் என்ன டேய் ஏய் வாடா இப்போ டேய்
இந்தா சொல்ல ஃபோன் வச்சுக்கலாம்.
ஏய் வா விட போது வாடா.
ஏறிட்டேன்.
இறக்கி இறங்கி இறங்கி வா. அதுக்கு மேலே வயிற்று இல்லை, வா கேறிங்க வா.
அதுவும் கரெக்டு தான்.
ஏறி ஏறிடலாம். இறங்குறது
அங்க வயிறு கண்ணு தெரியல, வா கீழே வா.
அப்படியே என்னடா?
உடம்பாச்செல்லாம் சொல்லக்கூடாது. ஃபோன் டைட் ஆகுது, ஃபோனு பவர் பேங்க்லாம் டைட் ஆகுது. என்ன நானே ஏறுவான்.
பவர் பேங்க் வச்சிருக்கேடா.
ம்
யூஸ் ஆகாத சைக்கிளுக்கு எதுக்குடா உனக்கு பவர் பேங்க்? பார்த்து பார்த்து பார்த்து
வா, நான் புடிச்சிக்கிறேன். குதி புடிச்சிக்கிறேன்.
குதியா, அவ்வளோதான்.
பாருங்க மக்களே, இந்த குரங்கு ஏதோ நாட்டை விட்டு இந்த நாட்டுக்கு வந்துள்ளது ஒரு ஜான் வயிற்றுக்கோசரம்.
ஓஜன் வயிற்றுக்காக என்ன, ஓஜன் வயிற்று ஓஜன் வயிற்றுக்காக என்ன கஷ்டப்படுறான் பாரு.
நீங்கள் பார்த்து ஏதாவது ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ரெக்கார்டா இருக்குன்னு டேய், ரெக்கார்டு ரெக்கார்டா இருக்கும் வயசுல.
ரெக்கார்டாக்கா? ஆ.